அப்பொழுது மோசே ஜோஷுவாவை நோக்கி, நீ நமக்காக மனிதரை தெரிந்து கொண்டு புறப்பட்டு அமலேக்கோடே யுத்தம் பண்ணு. நாளைக்கு நான் மலை உச்சியில் தேவனுடைய கோலை என் கையில் பிடித்து கொண்டு நிற்பேன் என்றான்.
அன்பானவர்களே, இதிலே ஒரு பெரிய குதர்க்கம் இருக்கிறது, ஒரு பெரிய குழப்பம் இருக்கிறது. மோசே என்ன செய்கிறார்? ஒரு மனுஷனை தெரிவு செய்து, யோசுவா என்கின்ற ஒரு மனுஷனை தெரிவு செய்து அந்த யோசுவாவுக்கு இரண்டு அதிகாரங்களை கொடுக்கிறார். முதலாவது அதிகாரம் என்ன? நீ நமக்காக மனிதரை தெரிந்து கொண்டு. ஓ ஓ ஓ என்ற தெய்வமே. ஹலோ ஹலோ, கவனிங்க. இப்போ என்ன நடக்க போகிறது? யுத்தம். யுத்தம் நடக்க போகிறது. அப்போ யுத்தத்துக்கு போக வேண்டியவர்கள் யார்? யுத்த வீரர்கள். இவர்களில் யாராவது யுத்த வீரர்கள் உண்டா? இல்லை. சரி, யுத்த வீரர்கள் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, கையில் கிடைக்கிறதை எடுத்து, அந்த தமிழிலே சொல்வார்களே பொல்லடி என்று, பொல்லடி அடிக்கின்றதுக்காவது யாராவது இருப்பார்கள். இப்போ யாராவது எங்களை சும்மா எங்களோடு சண்டை பிடிக்க வந்தால் எல்லாரும் நல்ல கிறிஸ்தவர்களை போல இந்த கண்ணத்தை தரவா இந்த கண்ணத்தை தரவா என்று கேட்கிறவர்களா இருக்கிறீர்கள். சில பேர் நமக்குள்ளே உண்டு வரிந்து கட்டிக்கொண்டு சண்டைக்கு போகிற ரகம் உண்டா இல்லையா? அப்போ இந்த இஸ்ரவேல் கூட்டத்திலும் சண்டை பிடிக்கக்கூடிய யாராவது ஆட்கள் இல்லாமலா இருக்க போகிறார்கள்? ஏதோ கையில் கிடைத்த பொல்லோடு தடியோடு கம்போடு கல்லோடு போய் அடிப்பதற்கு ஆட்கள் இல்லாமல் இல்லை. ஆனால் அப்படிப்பட்டவர்களை யார் தெரிவு செய்ய வேண்டும்? யுத்தம் செய்ய தெரிந்த ஒரு மோசே போன்ற ஒரு ஆள், அப்படிதானே? ஆனால் மோசே தான் அதை செய்யாமல் யோசுவாவுக்கு அதை செய்ய சொன்னது ஏன்? ஆஹா, யோசித்திருக்கிறீர்களா? யோசிப்போம். நான் பதிலோடு வருகிறேன் இன்னும் கொஞ்சம் நேரத்திலே. முதலாவது கட்டளை என்ன? நீ ரெவிதீமிலே அமலேக்கியரோடு யுத்தம் பண்ணுகின்ற மனுஷர்களை தெரிவு செய். நான் வரப்போவதில்லை, நான் தெரிவு செய்யவும் வரப்போவதில்லை, சண்டைக்கும் வரப்போவதில்லை. நான் நாளைக்கு தேவனுடைய கோலை எடுத்துக்கொண்டு மலை மேலே ஏறப்போகிறேன். முதலாவது கட்டளை, நீ ஜனங்களை தெரிவு செய்து கொள். இரண்டாவது கட்டளை என்ன? நீ புறப்பட்டு போய் யுத்தம் பண்ணு. என்ற தெய்வமே, எப்படி இவர் போய் யுத்தம் பண்ணுவார்? யாரோட யுத்தம் பண்ண போகிறார்? ஒரு யுத்த சேனையோடு. சும்மா அமலேக்கில் இருக்கிற ஆண்களும் பெண்களும் பிள்ளை குட்டிகளும் வந்திருக்கின்றன. சேனை, அமலேக்கிய ராணுவம் கானானிலே இருந்து வந்திருக்கிறது என்றால் யோசித்து பாருங்கள், அவர்கள் எப்படி வீரா போடு, லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட் நொறுக்குவோம், அவர்களை இல்லாத ஒழிப்போம், அவர்களை அழிப்போம் என்று வருகிறார்கள். ஏனென்று தெரியாவிட்டாலும் அழிக்க அளவா வருகிறார்கள். அழிக்க வருகிற ராணுவம் அழிக்க ஆயத்தத்தோடு தான் வரும். எத்தனை பயிற்சி இருக்கும், எத்தனை ஆயத்தம் இருக்கும், எத்தனை ஆயுதங்கள் இருக்கும். அந்த பெரிய சேனையோடு யோசுவா போய் யுத்தம் செய்ய வேண்டுமா? My goodness, யோசித்து பார்த்தீர்களா? இல்லை. இதிலிருந்து என்ன தெரிகிறது? இந்த கேள்வியை வைத்துத்தான் நான் சில விஷயங்களை ஆராய்ந்தேன். இதோ பேராசிரியர்களுக்கும் அறிஞர்களுக்கும் நான் ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன். இது புரியாதவர்கள் உங்களுக்கு புரிய தேவையே இல்லை, அதை விட்டுவிடுங்கள். எங்கே இதை ஆராய்ந்தேன் தெரியுமா? தல்முட் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இரண்டு தல்முட்கள் உண்டு. ஒன்று தல்முட் என்பது யூதர்களுடைய வாய் வழக்கமாய் வந்த ஓரல் ட்ரெடிஷன் என்று சொல்வார்களே, அது பிற்பாடு சரித்திர நூலாக எழுதப்பட்டது. அந்த சரித்திர நூல்களில் இருந்து சரித்திர பின்னணிகளை நாம் ஆராய்றதும் உண்டு. இரண்டு தல்முட்கள் உண்டு. ஒன்று தல்முட் பவிலி, பாபிலோனிய தல்முட். அடுத்தது தல்முட் யெருஷால்மி, எருசலேம் தல்முட். இதிலே தல்முட் பவிலி என்று சொல்லுகின்ற பாபிலோனிய தல்முடிலே மெகிலா என்று சொல்லுகின்ற அந்த பகுதியிலே 14வது வசனத்தின் இரண்டாவது பகுதியிலே இருந்து எழுதப்பட்டிருக்கின்ற சரித்திர விடயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னவென்றால், யோசுவா ஒரு போர் வீரன். ஆம், யோசுவா ஒரு சேனை தளபதி. ஓ, எங்கே இஸ்ரவேலர்கள் தான் அடிமைகளாய் இருந்தார்களே, அப்போ யோசுவா எப்படி சேனை தளபதியா இருக்க முடியும்? யோசனை வருகிறதா இல்லையா? சொல்லிக் கொடுக்கவா? இதற்குத்தான் யோசுவாவின் அப்பா யார் என்று நாம் கண்டுபிடிக்க வேண்டும். புரிகிறதா? எங்கே நீங்களாக சொல்லுங்கள் பார்க்கலாம். யோசுவாவினுடைய அப்பாவின் பெயர் என்ன? வெரி குட், சத்தமா சொல்லுங்க, மைக்ல சொல்லுங்க, யாராவது மைக் வச்சிருக்கவங்க சொல்லுங்க.
Noon, noon.
Noon. Wonderful. வேதத்திலே யோசுவாவின் தகப்பன் நூன் என்று உங்களுக்கு தெரியும். வேறு யாராவது ஒரு நூன் என்கின்ற பெயரோடு நீங்கள் கண்டிருக்கிறீர்களா வேதத்திலே? இல்லவே இல்லை. நூன் என்ற பெயரில் வேறு யாருமே இல்லை. அப்படியானால் ஒன்று, அந்த பெயர் வழக்கத்தில் இல்லாத ஒரு பெயராய் இருக்க வேண்டும், அல்லது ஒரு கெட்ட பெயராய் இருக்க வேண்டும். புரிகிறதோ? நூன் என்றால் யாருக்காவது என்னவென்று தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? எபிரேய மொழியிலே அது ஒரு எழுத்து நூன். நூன் என்றால் என்ன தெரியுமா? சர்ப்பம், பாம்பு. தயவு செய்து இந்த கூகுளுக்கு போய் எல்லாவற்றையும் அதிலிருந்து படிக்க முடியும் என்று நினைக்காதீர்கள். கூகுள் இருக்கிறது, சர்ச் என்ஜின்ஸ் இருக்கிறது, இணையம் இருக்கிறது என்று சொல்லி சர்வகலாசாலைகளை மூடியா விட்டார்கள். யோசிங்கள். இப்போ நீங்கள் இணையத்திலே போய் நூன் என்ற எழுத்தின் அர்த்தம் என்னவென்று நீங்கள் அந்த பெயரின் அர்த்தத்தை பார்த்தால், நானும் பார்த்தேன். ஏன் என் பிரசங்கங்களை கேட்கின்றவர்கள் சில நேரம் கூகுளை பார்த்துவிட்டு என்னோடு சண்டை பிடிக்க வருவார்கள். நான் கூகுள் ஆராய்ச்சியாளன் அல்ல.
அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது தெரியுமா? நூன் என்றால் என்ன சொல்லுக்கு, என்னமோ நல்லது சொல்லி இருக்குது, மறந்துருச்சு, அது ஞாபகம் இருக்கவே தேவையில்லை எனக்கு. நல்லதா இருக்கிறது. ஆனால் உண்மையாக நூன் என்றால் என்ன? பாம்பு, சர்ப்பம். ஆலிஃப் பைட் கிமெல் தாலத் ஹே வாவ் ஜைன் மேம் நூன். மேமுக்கு அடுத்தபடியாய் வருகின்ற எழுத்து நூன். நூன் சர்ப்பத்தை குறிக்கும் எபிரேய அக்ஷரத்திலே. அந்த நூன் என்பது பண்டைய எபிரேய மொழியில் சர்ப்பம், பிறகு நகாஷ் என்றும் பரிமாணம் பெற்றது. இப்ப தமிழிலே சர்ப்பம், பாம்பு சொல்லுகிறோம் அல்லவா? ஒரே ஒரே விஷயம், பிசாசு, அலகை. அதுபோல நுன், நகாஷ், இது ரெண்டுமே பாம்பைத்தான் குறிக்கும். அப்போ நுண் என்பது, கவனிங்கள், எபிரேயர்கள் இன்னும் எழுத தொடங்கவில்லை இந்த சந்தர்ப்பத்திலே. ரெவிதீமிலே அவர்கள் எபிரேய மொழி எழுத தொடங்கி விட்டார்களா? இல்லை. இது யாத்ராகமம் 17 நடக்கிறது. எபிரேய மொழியை எழுத ஆரம்பித்தது யாத்ராகமம் 20க்கு பிறகு. முதன் முதல் எபிரேய மொழியை எழுதினது தேவன், 10 கற்பனைகள். இரண்டாவது எபிரேய மொழியை எழுதினது மோசே. அது யாத்ராகமம் 32க்கு பிறகு வருகிறது. ஆகவே இன்னும் இவர்கள் எபிரேய மொழியிலே எழுத்து எழுதாத பொழுது எப்படி நுண் என்பது பாம்பாகும் என்றால், எகிப்தியர்களுடைய காலிகிராஃபியிலேயும் நுண் என்பது பாம்பு. எகிப்தியர்களுடைய எகிப்திலே அல்லவா இவர்கள் வாழ்ந்தார்கள். அதை யூதர்கள் அப்படியே எடுத்துக்கொண்டார்கள். ஆகவே யூதர்களதும் நுண் சர்ப்பம். ஆனால் பிற்காலத்திலே மேலும் ஒரு சொல் அவர்கள் உருவாக்கினார்கள், அதுதான் நகாஷ். புரிகிறதோ? இப்போ மெகிலாவிலே வருகின்ற அந்த சம்பவத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். தால்முட் பபிலியிலே மெகிலாவிலே 14ஆம் வாக்கியத்திலே இருந்து வருகின்ற அந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கவனியுங்கள். ஒரு மனுஷன் இருந்தானாம், அவனுடைய பெயர் என்னவென்று சொல்லவில்லை. ஒரு மனுஷன் இருந்தானாம், அவருடைய பெயர் என்னவென்று மெகிலாவிலே சொல்லப்படவில்லை. அந்த மனுஷன் ஒரு எபிரேயனாம், எப்பிராயிம் கோத்திரத்தை சேர்ந்த ஒரு எபிரேயன், ஒரு இஸ்ரவேலன். ஆனால் இந்த மனுஷன் என்ன செய்திருக்கிறான்? எகிப்தியர்களுக்கு உதவி செய்திருக்கிறான். இப்படிப்பட்டவர்களை நாங்கள் துரோகிகள் என்று சொல்லுவோம். ஆமாவா இல்லையா? இந்த எபிரேயர்களுக்குள்ளே இருந்த ஒரு மனுஷன் எப்பொழுது பார்த்தாலும் எகிப்தியர்களுக்கு உதவி செய்து தன் மக்களை காட்டிக் கொடுத்து கொண்டிருந்தான். புரிகிறதோ? அப்ப அவனுடைய பெயர் என்னவென்று தெரியாது. ஆனால் அவர்களை யூதர்கள் பாம்பு என்று கூப்பிட ஆரம்பித்தார்கள். அந்த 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 பாம்பு வருது. இன்னொன்று சொல்லுகிறேன், இந்த எபிரேய மொழியிலே, சாரி எகிப்திய மொழியிலே அந்த நுண் என்று சொல்லும் பொழுது அது சர்ப்பத்தை மாத்திரமல்ல, விலாங்கு மீனையும் நுண் என்று தான் சொல்வார்கள். எபிரேய மொழியிலேயும் விலாங்கு மீனை நுண் என்று சொல்வார்கள். விலாங்கு மீன் தெரியுமா? ஈல், எலக்ட்ரிக் ஃபிஷ். விலாங்கு மீன், அதை பற்றி ஒரு பகடியான கதை உண்டு. என்ன சொல்வார்கள்? விலாங்கு மீன் என்ன செய்யுமா? விலாங்கு மீன் என்ன செய்யுமாம்? பாம்புக்கு தலையை காட்டுமாம், நான் உங்களுடைய ஆள் என்று. ஏன்னா விலாங்கு மீனுடைய தலை பாம்பு மாதிரியே இருக்கும். மீனுக்கு வாலை காட்டுமாம், நான் உங்களுடைய ஆள் என்று. அப்போ இந்த நுண் இவருடைய உண்மையான பெயர் யார் என்று தெரியாது. ஆனால் இந்த நூன் எப்பிராயீம் கோத்திரத்தை சேர்ந்த ஒரு யூதன், ஒரு எபிரேயன், ஒரு இஸ்ரவேலன். எகிப்தியர்களுக்கு தன் மக்களை காட்டிக் கொடுத்தபடியினால் எபிரேயர்கள் எல்லாம் அவரை கேவலமாய் எப்படி பேசிக்கொண்டார்கள்? பாம்பு. நூன் என்றால் என்ன? பாம்பு. அந்த பாம்பு, ஐயோ அந்த பாம்பு வருது, வேலை செய்டா, பாம்பு வருது, விளங்குதா? அந்த பாம்புக்கு ஒரு மகன் பிறக்கிறார். அந்த மகனுக்கு ஒஷேயா என்றுதான் பெயர் வைக்கிறார். பிறகுதான் மோசே அவருடைய பெயரை யோசுவா என்று மாற்றுகிறார். அதற்கு நான் பிறகு வருகிறேன். இப்போ நன்றாய் கவனியுங்கள். இந்த நூன் என்கின்றவர் எப்படிப்பட்டவர்? யூதர்களோடு வாழ்ந்தாலும் எகிப்தியர்களோடு இவருக்கு செல்வாக்கு அதிகம். ஏனென்றால் எகிப்தியர்களுக்கு தன் மக்களை போட்டுக் கொடுக்கிற ஒரு என்னது எட்டப்பன். அப்போ அந்த நூனின் மகன் ஹொசேயா எகிப்திய பள்ளிக்கூடத்தில் பாடசாலையில் சேர்க்கப்படுகிறார். ஹலோ, விளங்குதா? யூதர்களுக்கு அது முடியுமோ? முடியாது. ஏன்? அவர்கள் அடிமைகள். ஆனால் இவனுடைய மகனுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கிறது. ஏன்? இவன் தான் அவர்களோடு நன்றாக இருக்கிறானே. 1505ஆம் ஆண்டு போர்த்துகேயர்கள் இலங்கையை பிடித்தார்கள். 1658ஆம் ஆண்டு ஒல்லாந்தர்கள் போர்த்துகேயரை விரட்டி அடித்து ஒல்லாந்தர்கள் பிடித்துக் கொண்டார்கள். 1796இல் ஆங்கிலேயர்கள் ஒல்லாந்தர்களை அடித்துவிட்டு பிடித்தார்கள். 1812இல் கடைசியான கண்டி ராஜ்யத்தை பிடித்துக் கொண்டு முழு இலங்கையையும் கைப்பற்றினார்கள். யார்? ஆங்கிலேயர்கள். போர்த்துகேயர்களுடைய காலத்திலும் சரி, ஒல்லாந்தருடைய காலத்திலும் சரி, ஆங்கிலேயர்களுடைய காலத்திலும் சரி, சாதாரண இலங்கையர்களுக்கு பாடசாலை வசதிகள் செய்து கொடுக்கப்படவில்லை, உயர் தொழில் வாய்ப்புகள் கொடுக்கப்படவில்லை. யாருக்கு கிடைத்தது தெரியுமா? யாரெல்லாம் அந்த அந்நியர்களுக்கு காக்காய் பிடித்தார்களோ, யாரெல்லாம் தங்கள் இனத்துக்கு துரோகம் செய்து வெள்ளைக்காரனை சந்தோஷப்படுத்தினார்களோ அவர்களுக்கு மாத்திரம் படிப்பு, வேலை, வீடு எல்லாம் கிடைத்தது சரித்திரம். அதுபோல நூனுக்கு அவன் ஒரு யூதனாய் இருந்தாலும் வசதிகள் கிடைத்தன. ஒரே மகனாகிய ஒசேயா என்பவன் எகிப்திய பிள்ளைகளோடு பள்ளிக்கூடம் சென்று படிக்கிறான், எகிப்திய மொழி. அவன் வளர்ந்ததும் எகிப்திய இராணுவத்திலே சேருகிறான். புரியுதா? இராணுவத்திலே ஒரு 20 வருடங்கள் வேலை செய்து ஒரு தளபதியாகிறான். மோசேயோடு இணையும் போது யோசுவாவினுடைய வயது 45. புரிகிறதா உங்களுக்கு? இப்போ சுரேஷ் ராமச்சந்திரன் இதை சொல்லுகிறதை நீங்கள் நம்ப தேவையில்லை. ஏன்? வேதத்திலே இல்லை, வேதத்திலே இல்லை. வேதம் தான் தேவனுடைய வார்த்தை. தல்முட் தேவனுடைய வார்த்தையா? இல்லை. ஆனால் நான் சொல்லுகிற இந்த தல்முட் பவிலி மெகிலா 14ஆம் வாக்கியத்தின் இருந்து வருகின்ற அந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது என்னால் இதை நம்பாமல் இருக்க முடியவில்லை. ஏன்? சில காரணங்கள். ஒன்று, ஏன் இல்லாவிட்டால் அவனுடைய அப்பாவுக்கு நூன் என்று பெயர் வர வேண்டும்? நூன் என்று யாரும் தன் பிள்ளைக்கு பெயர் வைப்பார்களா? யோசிங்கள். பாம்பு, சர்ப்பம் என்று பெயர் வைப்பார்களா? சர்ப்பம் என்று பெயர் வைக்க மாட்டார்கள் அல்லவா? அப்போ ஏன் நூன்? அல்லது அது ஒரு பொதுவான பெயராக இருந்தால், இப்போ நாகலிங்கம், தமிழிலே நாகலிங்கம் இருக்கிறது இல்லையா? அதற்காக அந்த எலிசாவோடு வந்த நாகமான், அந்த நாகம் தமிழ் நாகம் அல்ல. சிரியாவிலே இருந்து நாகமான் என்ற ஒரு குஷ்டரோகி வந்தால் அதுவும் நாகம் தானே பார்த்தோம். அது தமிழ் நாகம் இல்லை, அது சிறிய இராணுவம், தமஸ்கு நாகம். தமிழிலே நாகலிங்கம் இருக்குதா இல்லையா? அப்போ யோசிக்கலாம், அப்போ தமிழர்கள் நாகப்பாம்பின் பெயரை வைக்கிறபடினால் அந்த காலத்திலே யூதர்களும் வைத்திருப்பார்களோ என்று நினைக்கலாம். இல்லை, தமிழர்களுக்கு, அதாவது தமிழர்கள் என்றால் கிறிஸ்தவர் அல்லாத தமிழர்களுக்கு நாகம் ஒரு பக்தியின் விலங்கு. ஆமாவா இல்லையா? அவர்களுடைய ஒரு தெய்வத்தின் வாகனம், ஒரு தெய்வத்தின் தலையை சுற்றி கொண்டிருக்கிறது, ஒரு தெய்வத்துக்கு குடை பிடிக்கிறது. ஆகவே நாகம் என்பது கிறிஸ்தவர் அல்லாத தமிழர்களுக்கு ஒரு கெட்ட விலங்கு அல்ல, கையெடுத்து வணங்கும் ஒன்று. ஆகவே நாகலிங்கம் என்று பெயர் வைப்பது இயல்பு. ஆனால் யூதர்களுக்கு பாம்பு, பாம்பு தான் ஏவாளையே ஏமாற்றினது, பாம்பு தான் ஆதாமையே நாசமாக்கினது. அந்த பாம்பின் பெயரை எவனாவது தன் பிள்ளைக்கு வைப்பானா? அது ஒரு சான்று. ஏன் பாம்பு என்று வைக்க வேண்டும்? சரி, ஆண்டவர் தான் மோசேக்கு சொல்லுகிறார், இவனை படை தளபதியாய் ஏற்படுத்தி அனுப்பு என்று. அப்படி சொல்வதற்கும் ஏதாவது ஒரு திறமை, ஒரு தகுதி அந்த யோசுவாவுக்கு இருந்திருக்கலாம் அல்லவா? இப்படி மோசே சொன்னவுடன் அடுத்த வசனத்திலே பாருங்கள், யோசுவா மோசேயை போறது, ஐயோ நானா, எனக்கு என்ன யுத்தத்தை பற்றி தெரியும், எனக்கு செங்கல் சுட அல்லவா தெரியும், நானா என்று தயங்குகிறாரா? வாசிங்கள் அடுத்த வசனத்தை.
யோசுவா தனக்கு மோசே சொன்னபடியே செய்து அமலேக்கோடே யுத்தம் பண்ணினான்.
அவ்வளவுதான், இது ஆரம்பமாயிற்று. இவர்கள் இன்னும் யுத்தம் செய்யாத ஒரு அனுபவத்தில் இருக்கும் பொழுது மோசே திடீரென ஒரு வாலிபனை பார்த்து, இப்போதான் செங்கடலை தாண்டி வந்து கொஞ்ச நாள் ஆகிறது, நீ போய் யுத்தம் பண்ண என்று சொல்லும் பொழுது ஒரு தயக்கம் வர வேண்டுமா வரக்கூடாதா? ஆளானப்பட்ட எரேமியாவே என்ன சொல்கிறார்? ஐயோ நானா சிறுபிள்ளையா இருக்க சொன்னாரா இல்லையா? சவுலை சாமுவேல் அபிஷேகம் பண்ண பொழுது சவுல் என்ன சொல்கிறார்? ஐயோ நானா, நான் சின்ன கோத்திரமாகிய பெஞ்சமினிலிருந்து வந்தவன் அல்லவா சொன்னாரா இல்லையா? அப்போ ஏன் யோசுவா கொஞ்சம் கூட தயங்கவில்லை? அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஆகவே அந்த தல்முடியிலே மெகிலாவிலே வருகின்ற அந்த சம்பவம் உண்மையாக இருக்கலாமோ என்று என்ன தோன்றுகிறது.